Tamil செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுக பாஜக கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்க நேரத்தில் அதிமுகவில் இருக்க சில பேருக்கே இந்த கூட்டணி பிடிக்கல. அதிமுகவுடைய கூட்டணி குறித்து Selur Raju ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அரசு மருத்துவமனையில் நாற்பது படுக்கைகள் கொண்ட கட்டிட கால்கோள் நாட்டு விழாவில் கலந்துகிட்டு செய்தியாளர்களை சந்தித்த Selur Raju, அதிமுக அமைச்சர்கள் அரசியல் பற்றி கருத்துக்கள் பேசலாம், ஆனா கூட்டணி குறித்து தலைமை தான் முடிவெடுக்கும். Stalin வந்து ஒரு காமெடி நடிகர் மாதிரி ஆயிட்டாரு. அவர் வந்து துணை முதல்வராக இருந்த போது மக்களை சந்திக்கவே இல்லை, ஆனா இப்ப சந்திக்கிறாரு. கருணாநிதி எப்படி பொய்யான வாக்குறுதிகளை மக்கள்கிட்ட கொடுத்தாரோ அதே தான் இப்ப Stalin பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஜெயிக்க முடியாது, அதிமுக கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தை தான் முடிவெடுக்கும், இது வரைக்கும் எந்த விதமான முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாற்பது தொகுதிகளையும் தனித்து போட்டியிடறதுக்கான பணி தான் நடந்துகிட்டு இருக்கு. நாற்பது தொகுதிகளையும் விருப்ப மனுக்கள் வாங்கியிருக்கோம். நாற்பது தொகுதிகளையும் தனித்து போட்டியிடும் அளவிற்கு செயலாற்றி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திமுக பாஜகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி வர வேலையில அதிமுக ஜெயலலிதா வழியில தனித்து போட்டியிட்டா வெற்றி பெறது சந்தேகம் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சனம் பண்றவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.